எல்லாரும் வாங்க, ஸோ வீரப்பனுடைய சொந்த கிராமம் எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. அவங்க ஊரை சொல்லலை, ரோடு என்ன ரோடோ தெரியல. இந்த பாலாறு பாலம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாருக்கு இந்த பாலத்தில் என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு. இந்த பாலத்தில் தான் கர்நாடகா ரேஞ்சரை சுட்டு கொன்ன இடம். ரைட் சைடில் இருந்து லெஃப்ட் சைடில் பொறி போட்டுக்கிட்டு இருந்த ரேஞ்சரை சுட்ட இடம். அதே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் சொரக்காமடு இருக்குது. அது ஒரு 6-7 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அது ஒரு டைம் போயிட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம போகலாம் ஈஸியாக, ஆனால் வெளியிலேருந்து யாரும் உள்ளே கூட்டிகிட்டு போக முடியாது. உங்களுக்கு அந்த இடத்த வந்து நான் வீடியோ போடுறேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வெடிச்ச இடம்லாம் நான் குழி குழியாக அப்படியே இருக்குது இன்னமும். அதை யார் ஜேசிபி வச்சா நிரப்பு பண்ணாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. பள்ளத்தாக்கு அப்படியே இருக்குது. அதையும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம வீரப்பனுடைய கிராமத்துக்கு போனோம். அங்கே இருக்கிற வீரப்பன் கட்டின கோவிலுக்கு போயிருக்கோம். அது ஏரிக்கார முனியப்பன்னு சொல்லிட்டு. ஏரிக்கார முனியப்பன் கையில் பார்த்தீங்கன்னா கத்தி இல்லை, எல்லாம் கர்நாடகா அதிரடிப்படை வந்து வீரப்பன் பேர் எதுலேயுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சு. அதேமாரி வீரப்பன் கட்டின பெருமாள் கோயில் அதுவே கோயில் மாதிரியே இல்லை. அது இல்லாத வீரப்பனுடைய காடு பார்த்திங்கன்னா அது ஒரு 20 ஏக்கரா இருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் எல்லாம் அவர் கோயில் இருக்கிற இடத்துல ஒரு கிணறு இருக்கும். கிணத்த சுற்றியும் வெறும் கருவேலா மரம் தான் முளைச்சிருக்கு. அது யாரும் இன்னும் வெள்ளாமை பண்ணல, பராமரிப்பு இல்லை, அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அங்கே யாரும் போய் பார்க்கல. மற்ற அவரது காடு வீரப்பன் காடு அந்தாண்ட ஊருக்குள்ளே இருக்கிற காடு ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் அது வெள்ளாமை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வீரப்பன் காட்டுக்கெலாம் போகலை, ஒரு கிராமத்துக்கு போயிட்டு நம்ம வந்து. ஆனால் என்ன, வீரப்பன் கிராமத்துக்கு போகணுன்னா ஒரு 15 கிலோமீட்டர் ரோடு ரொம்ப மோசம். இந்த ரோடு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்குங்களாம். ஏன்னா எவனுமே இந்த ரோடு போடலை, அந்த அளவுக்கு மோசமாக கிடக்குது. எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்டெல்லாம் இந்த ரோடு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. கர்நாடகாரன் இது ஒரு ரோடு போட்டுடலாம். அங்கே இருக்கிற மக்களை மனுஷனாகவே மதிக்கலை. உங்கள் ஒரு டைம் போய் எலெக்ஷனுக்கு ஓட்டு இந்த ரோடு போட்டு கொடுத்தா தான் நான் ஓட்டு போடுவேனதுக்கு உங்கள் ஓட்டே வேணாண்டா நான் ஜெயிச்சுக்கிறேன்டான்ட்டு பூந்து போயிட்டானாமா. நண்பன் நம்ம சொந்தக்கார பையன் அங்கே இருக்கான். போய் எல்லாம் சேர்ந்து நீங்கள் எனக்கு இந்த ரோடு போட்டு கொடுத்தா தான் ஓட்டு போடுவேன்னதுக்கு அந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டான். அப்போவே தெரியலையா நம்ம தமிழனை என்னவா மதிக்கிறான்னு அந்த கர்நாடகாக்காரன். ரோடு ரொம்ப மோசங்க, அநியாயத்துக்கு ரோடு மோசம். அதேமாரி ஈவினிங் டைம்லாம் போகாதீங்க. ஏகப்பட்ட யானை தண்ணியெல்லாம் மலைக்குள்ளே தண்ணி இல்லை. கர்நாடகா அந்த பாலாத்து ஓடைக்கே தான் யானைங்கள்லாம் வந்துகிட்ருக்கு. யானைக்காலெல்லாம் சிக்கினீங்கன்னா சின்ன பின்னம் ஆயிடுவீங்க. அதேமாதிரி அங்கே கர்நாடகாக்குள்ளே போகணும்னா அவனுடைய செக் போஸ்ட் இருக்குது. முன்னெல்லாம் செக் போஸ்ட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருந்தானுங்க. இப்போல்லாம் வந்து அடைச்சி அடைச்சி வச்சிட்றானுங்க. ஓப்பன் கேட்டாக இருந்துச்சு, ஆனால் இப்போல்லாம் வந்து பெரிய ஒரு கேட்டே போட்டு வச்சுட்டானுங்க. பாவி பயலுக, எதுக்கு தான் கேட்டு போட்டு வச்சுக்கிறானுங்களே தெரில.
அவ்வளோ மோசமாக இருக்குது. நம்ம என்ன சொன்னால் என்னத்த சொல்கிறது இவனுங்களை போய். டிஎஃப்ஓ சீனிவாசன் எங்கே பார்த்தாலும் டிஎஃப்ஓ சீனிவாசன் ஃபோட்டோ போட்டு வச்சுக்கிறானுங்க. சரி, வேறு வழி இல்லை. ஆனால் ஒன்று, இதெல்லாம் ஓகே தான். ஆனால் மாரியம்மன் கோவிலில் டிஎஃப்என் சீனிவாசனுடைய உருவத்தை வச்சு அந்த மக்கள் கும்பிட்டுட்ருக்காங்க. கேட்டால் எங்களுக்கு டிஎஃப்ஓ அவ்வளோ பண்ணார் இவ்வளோ பண்ணாருங்கிறாங்க. ஒரு தரப்பு டிஎஃப்ஓ பற்றி தப்பாகவும் சொல்கிறாங்க, ஒரு தரப்பு வந்து டிஎஃப்ஓ தான் எங்களுக்கு எல்லாமே பண்ணார் தெய்வம்னு சொல்கிறாங்க. அடப்பாவிகளா, நம்ம ஆளுங்க தான் யாரையாக இருந்தாலும் தெய்வம்னு ஆக்கிடுவானுங்களே, அது வேறு. ஏன்னா எதனாவது ஒரு துணி எடுத்து கொடுத்தாலும் எனக்கு அவன் சாமிங்க அப்படிங்கிற ஆளுங்க தானே நம்ம ஆளுங்க. சரி நண்பா, இந்த வீடியோ ஃபுல்லுமே மியூசிக்கோடு கேட்டுக்கிட்டு வாங்க. இடையில வந்து என்னென்ன பார்த்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து பைக்கில் யாரும் இந்த ரோடை சூஸ் பண்ணாதீங்க. பட்டு மோசம், மோசத்துலேயும் மோசம். ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்கிறேன், ரொம்பவும் மோசம் இந்த ரோடெலாம். அந்தளவுக்கு இதில் ஒரு 15 கிலோமீட்டர் போகிறது எங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா வீரப்பன் கிராமத்துக்கு போயிட்டு வரங்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இப்போயே இந்த ரோடு எப்படிங்குதுன்னா, இந்த ரோடு போட்டு 20 வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த ரோட்டை கை வைக்கல. என்ன ஆட்களோ தெரியல அவனுங்க. ஆனால் காசு காசு, காட்டுக்குள்ளே கால் வச்சா 5000 ஃபைனு, இந்தாண்ட போனால் 500 ரூவா ஃபைனு. அறாவனுங்க காசு மட்டும் கேட்குறானுங்க, வேறு எதுவும் கேட்கல. அவனுங்களுக்கு தேவை காசு பணம். உங்களுக்கு அவனுங்களை பற்றி எதனாவது கமெண்ட் பண்ணணும்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து அவனுங்களை பற்றி தெளிவாக கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்தா நம்ம இடத்துல தான் இவனுக்கு தண்ணி அடிக்கிறானுங்க. கர்நாடகா மாதேஸ்வரன் மலைக்கு இந்த பாலாற்றுல தண்ணி எடுத்து தான் மேலே கொண்டு போகிறானுங்க கோயிலுக்கு. மொத்த தண்ணி இங்கே தான் இருந்தால் போய் இழுக்கிறானுங்க பைப்பு வச்சு. இதெல்லாம் அவனுங்களுக்கு கண்ணு தெரில. கேட்டால் அவனுங்க ஏரியாவிலேருந்து வர தண்ணியாமா. எங்களுக்கு கொடுத்த தண்ணி தான்டா நீங்கள் திருடுறீங்க, உங்கள் தண்ணியை நாங்கள் எடுக்கவே இல்லை. எங்களுக்கு வர வேண்டிய தண்ணி கரெக்டாக கொடுத்தாலே எந்த சண்டையும் இல்லை. நம்ம மதிக்க மாட்டேங்கிறானுங்க.
வீரப்பனோட கிராமத்துக்கு வந்தாச்சு. இப்போல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனால் இது கர்நாடகாக்காரனுங்க கட்டுறானுங்களா இல்லை வந்து அங்கே இருக்கிற யாராவது கட்டுறாங்களான்னு தெரியல. லெஃப்ட் சைடில் பெரிய பில்டிங் வேலை செய்கிறாங்க. இதில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஏரிக்கு போகலாம். ஏரியில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கரை மினியப்பன் இருக்கும். வீரப்பனுக்கு பிடிச்ச தெய்வம். ஆனால் ஆரம்பத்தில் அவர் கட்டுனது இந்த கோயில் தான் கட்டினாராமா. ஆனால் கட்டி அங்கே விசேஷம் விசேஷம் எதிர் பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல அங்கே தான் போய் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவாராமா. ஆனால் அந்த கத்தியில் அவருடைய பேரை வந்து செதுக்கி எழுதி கையில் வந்து கத்தி கொடுத்து அந்த கத்தியெல்லாம் பிடுங்கி உடச்சி எரிஞ்சுட்டானுங்க. உடச்செறிஞ்சு அங்கேருந்து சிலையெல்லாம் உடச்செறிஞ்சு வீரப்பனோட பேர் எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்ட்டானுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வீரப்பன் மேலே அவ்வளோ வெறி மாப்பிள்ளைங்களுக்கு. என்ன பண்ணுறது? இதுதான் அந்த ஏரி. இந்த ஏரியில் தான் அந்த மினியப்பன் இருக்குது. அவன் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்னமும் அந்த சாமியை வந்து வழிபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ தான் அந்த முனியப்பன் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேல் வந்து அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து வேல் வந்து வச்சுட்டு போயிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து வேலும் இல்லை, அந்த கையில் அருவாளும் இல்லை. அதெல்லாம் உடச்செஞ்சிட்டானுங்க. யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா மலையில் இருக்கிற யானைகள்லாம் வந்து இங்கே தான் தண்ணி குடிக்க வரும். இந்த ஏரியில் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மேலே மலைக்கு போயிடும். மெயினாக பார்த்தீங்கன்னா சங்கப்பாடியில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 400 வீடு தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அந்த 400 வீடு தான். அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு, அந்த ஊருக்குள்ளே மட்டும் ஒரு 100 150 வீடு இருக்கும். பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்புக்கு அங்கே ஒரு கூப்பிட்ற தூரத்துக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு 500 மீட்ரு 600 மீட்ரு ஒரு கிலோமீட்ரு அந்த அவ்வளோ தூரத்தில் தான் வீடுங்களாம் இருக்குது. ரோடு எதுவுமே போடல, ஊர் ஊர் மாதிரியே இல்லை. அங்கே இருக்கிறவங்க வீரப்பன் கேஸில் பார்த்தீங்கன்னா அடிபட்டு உதப்பட்டு அங்கேருந்து போனவங்களாம் ஏகப்பட்ட பேர் புகுந்து போயிட்டாங்க. இப்போ தான் 1 2 அந்த ஊரில் வந்து இருக்காங்க. பாக்கி எல்லாம் அந்த ஊரை விட்டு போனவங்க இன்னும் அந்த கிராமத்துக்கு, சொந்த கிராமத்துக்கு யாரும் வரல. அங்கங்கே போனவங்க அங்கங்கே செட்டில் ஆகிட்டாங்க. முக்கால் பாகம் பேர் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ அந்த பிரிஞ்சு போனவங்களாம் 1 2 வந்து இப்போ குடியேறி அங்கங்கே இருக்காங்களே ஒழிஞ்சு, மற்றபடி அங்கே பூர்வீகமாக இருக்கிறவங்கெல்லாம் வீரப்பன் கேஸில் அங்கே கர்நாடகா அதிரடிப்படை பண்ணுற பிரச்சனையை தாங்க முடியாமையே ஏகப்பட்ட பேர் காலி பண்ணி போயிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அட்டூழியம். வீரப்பனை காட்டி கொடு காட்டி கொடுன்னு காட்டுக்குள்ளே போய் பிடிக்க முடியல. கடைசியாக விஷம் வச்சு கொன்னுப்புட்டானுங்க. விஷம் வச்சு கொன்னதை வந்து நான் சுட்டு கொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கதை கதையாக கட்டுறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கதை கட்டுறாங்க. எவனோ ஏதோ ஒரு கதையை கட்டுட்டேன். இந்த கிராமம் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து என்னோட பகிர்ந்துக்கங்க. கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஊருக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ரெண்டு பக்கம் பாருங்கள், ரொம்ப டெவலப்லாம் ஆகலை. ஒரு சின்ன ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு சின்ன ஒரு மெடிக்கலு, அவ்வளோதான். இவத்துக்குள்ளே இருக்கிற ஒரு 100 வீடு தான் இந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு 100 வீடு தானா. இந்த வீட்டை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் யாரும் இல்லை. மெயினாக இங்கே யார் அதிகமாக இருக்கிறாங்க, வன்னியர் அதிகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா சேர்ந்த கன்னடியனுங்க வந்து ஒரு கம்மி, ஜாஸ்திலாம் இல்லை. ஒரு அவனுக்கு ஒரு 10-30 வீடு அவ்வளோதான். பாக்கியெல்லாம் இந்த ஏரியாவில் ஃபுல்லும் வன்னியர் தான் ஜாஸ்தி. அந்த கோயிலில் தான் வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய உருவத்தை வச்சு கும்பிட்டுருக்காங்க. அந்த அப்படியே அந்த உருவத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நீ போடா உன் வேலையை பார்த்துக்கிட்டு. அது எவன் மாதிரியே பார்த்து நமக்கு என்ன? ஸ்லோடா, ஏன்டா எதுக்கு அந்த வேகம் வந்ததே? வீடியோ எடுக்க தானே வந்தது. மாதிரியா பார்க்குறாங்க, மயிரா அவங்க பார்த்தா நமக்கு என்னடா?